காய் ஜீவன் விட்டவரே என்னோடியிருக்க எழுந்தவரே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடியிருக்க எழுந்தவரே என்னை என்றும் வழி நடத்துவாரி என்னை சந்தி வந்திடுவாரே என்னை என்றும் வழி நடத்துவாரே என்னை சந்திக்க வந்திடுவாரே இயேசு போதுமே இயேசு போதுமே எந்த நாளிலும் எந்த நிலையிலும் எந்த வாழ்வியலிலே இயேசு போதுமே பிசாசின் சோதனை பேருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன்னேறவே பிசாசின் சோதனை பேருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்லவே உலகமும் ஆமிசமும் மயங்கிட்டாலும் மயங்கிடாமல் முன்னேறவே போதுமே, ஏசு போதுமே இந்த நாளிலுமே எந்த வாழ்வினிலே எந்த நிலையிலும் போதுமே இடங்களில் மேத்திடுவார் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார்ள்ள இடங்களில் மேத்திடுவார் அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார் ஆத்துமாவை தினம் தீற்றிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார் மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார் நக்காய் ஜீவன் விட்டவரே என்னோடிரு எழுந்தவரே எனக்காய் ஜீவன் விட்டவரே என்னோட எழுந்தவரே மனிதர் என்னை கைவேட்டாலும் மாமேசம் அழுகி நாரிட்டாலும் மனிதர் என்னை கைவேட்டாலும் மாமேசம் அழுகி நாரிட்டாலும் ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும் ஆகாதவர் என்று தள்ளிவிட்டாலும் ஐஸ்வர்யம் யா ஆவும் அழிந்திட்டாலும் ஆகாதவர் என்று தள்ளிவிட்டாலும் இயேசு போதுமே இயேசு போதுமே இந்த நாளிலுமே எந்த நீலும் எந்த வாழ்வியிலே இயேசு போதுமே